بسم الله الرحمن الرحيم.
கணவன் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறுகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து குறிப்பிடும்படியாக சில தவறுகள் மேற்கொண்டு பண்ணுறாங்க. அதில் என்னன்னா, மனைவி கிட்ட சொல்கிறது, நான் வீட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன், எங்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் கொண்டு வரக்கூடாது, எங்கள் அம்மாவுக்கும் உனக்கும் பிரச்சனை நீயே பேசி முடிச்சுக்கோ இப்படிங்கிறது. இது பரவலாக இருக்குது, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நேரடி எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க சில சகோதரர்கள். அப்போ மனைவிக்கு ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே, நம்ம வீட்டில் தானே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் போது நம்மளுடைய அம்மானாலேயோ அல்லது நம்மளுடைய சகோதர சகோதரினாலேயோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் போது இந்த பிரச்சனை நீயே பேசி தீர்த்துக்கோ, எங்கிட்ட கொண்டு வரக்கூடாதுன்னா, இப்போ எங்கிட்ட கொண்டு வரக்கூடாதுன்னு கணவன் சொல்கிறதா இருந்ததுன்னா வேறு யார்கிட்ட கொண்டு போகிறது? பக்கத்து வீட்டு ஆம்பளைகிட்ட கொண்டு போய் சொல்லிடலாமா? அல்லது யாராச்சும் பழக்கப்பட்ட வேறு ஆண்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லிடலாமா? பிரச்சனை இதெல்லாம் ஒரு அடிப்படை காரணம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீதியாக நம்ம பேசணும். இந்த பிரச்சனையா, எங்கள் அம்மானால இந்த பிரச்சனையா, என் சகோதரனால இந்த பிரச்சனையா, எங்கள் அப்பானால ஒரு பிரச்சனையா, என் சகோதரனால பிரச்சனையா, என்ன பிரச்சனை, இதில் ஒம்பக்க நியாயம் பேச வேண்டிய சூழல், பேசி தான் ஆகணும். எங்கிட்ட அந்த பிரச்சனை கொண்டு வராதுன்னா இப்போ பக்கத்து வீட்டுக்கார ஆண்கள்கிட்ட போய் சொல்லிடலாம் அந்த பிரச்சனையா? இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிலையும் வந்து சமுதாயத்தில் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவியை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும்தான் செய்வேன், உங்கள்கிட்ட எந்த விதமான ஆலோசனையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து செயல்படுத்துறதெல்லாம் இணக்கத்தை குறைக்கக்கூடிய விஷயம். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறோம், நம்ம ஒரு விஷயத்தை தொடங்குறோம், ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு நினைக்கிறோம், இது ஒரு ஆலோசனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கை நேரத்தில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஆலோசனை கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அப்போ ஆலோசனை கேட்கறது ஏன்டா நமக்கு வந்து மனைவி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நண்பர் அளவுக்கு நம்ம வந்து பழகணும். அப்புறம் ஆலோசனை கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம மேலே ஒரு அக்கறைப்பட்டவங்க தானே, நம்மளுடைய வளர்ச்சியில் வந்து அவங்க விருப்பப்பட்டவங்க, அக்கறைப்பட்டவங்க, சரியான ஆலோசனை சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களை உருவாக்குவது இல்லை. ஆலோசனை வேற எங்கெங்கேயோ கேட்போம். பொண்டாட்டிக்கிட்ட வந்து, அதாவது வந்து பொண்டாட்டி காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, அது ஆர்வம் இல்லைன்னு அது வேற விஷயம். சில மனைவிமார்கள் வந்து கணவனுடைய பிரச்சனைகளை வந்து கேட்டு அதுக்கு பதில் தருவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஃபஸ்ட்டு வஹி வரும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட தான் போகிறாங்க. அவங்க வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க, தெளிவு தராங்க, வராக்கா இப்படி நௌஃபல்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி மனைவிமார்கள் இருக்கும்போது இவங்களையும் புறக்கணிக்கிறது சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ ஆலோசனை எதுவுமே கேட்பதும் கிடையாது. அப்போ இதையெல்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டு நம்ம ஆலோசனை கேட்டோம்னா நமக்குள்ள நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும், நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இது கணவன்மார்கள் செய்யக்கூடிய தவறுகள் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கணவன்மார்கள் பிஸ்னஸ் ரீதியாக அல்லது நட்பு ரீதியாக தன்னோட நண்பர்கள்ட்ட பழக விடுறது, வீட்டுக்கே நண்பர்கள் வர்றது, கணவன் இருக்கிற நேரத்தில் ஃபஸ்ட்டு வர்றது, அதே மாதிரி கணவன் இல்லாத நேரமாக இருந்தாலும் முழு உரிமை கொடுக்கறது. இது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லி வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய வரைமுறை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய வரைமுறை என்ன, வரம்பு என்ன, இதெல்லாம் உடைச்சிட்டு நட்பா? இந்த நட்பு மார்க்கத்தில் கிடையாது. அப்போ இன்னும் டூர் போகிறது, ஃபேமிலி டூர் போகிறது, ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் போகிறது, மாதம் மாதம் ரோட போகிறது, இதெல்லாம் பஞ்சாயத்தில் தான் முடியும். இப்படி போய் இணக்கமாக நம்ம நினச்சிட்டு போகிறோம், மனைவியை திருப்திப்படுத்த நினச்சிட்டு போகிறோம். அல்லாஹ்வுடைய வரம்புகளை உடைக்கும் போது அங்கே நிம்மதி போயிடும். கட்டுப்பாடோடு இருக்கும்போது நிம்மதியாக இருக்கும். சுதந்திரம் சொல்லிட்டு கட்டுப்பாடில் உடைக்கும் போது நிம்மதி போயிடும். அப்போ இந்த மாதிரி நிம்மதி இழப்பதற்கு காரணம் கணவன் செய்யக்கூடிய இந்த மாதிரி தவறுகள். தன்னுடைய நண்பர்களை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு சகஜமாக பேச வைக்கிறது, வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது, தேவை ஏற்பட்டு ஏதாச்சும் அவங்கள்ட்டே வந்து கேட்டு வாங்குறது, இதெல்லாம் நாளடைவில் வந்து தவறான செயலுக்கு வந்து வழிவகுக்கும். இப்போ இந்த மாதிரியான விஷயம் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒரு பிரச்சனை நடக்கும். இந்த பிரச்சனை நடக்கும்போது உடனே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பமே இப்படி தான், உங்கள் அப்பனும் இப்படி தான், உங்கள் அம்மாவும் இப்படி தான், இப்படி குடும்பத்தினரை வந்து பழிப்பது. இது நபி ஸல்லல்லாஹு கண்டிக்கிறாங்க. குடும்பத்தினர் பழிக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை அப்படின்னு சொல்லி சொன்னால் மனைவிட்டு என்ன பிரச்சனை அதை மட்டும்தான் பேசணும். அதை விட்டு உன் குடும்பம் இப்படி, உன் பரம்பரை இப்படி, பரம்பரை குறை கூறுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தா நடைமுறையில் இருக்குது குறை சொல்கிறது. அதே மாதிரி மனைவிக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நபியோடைய வழிமுறை என்னன்னா ஆறுதல் படுத்துவாங்க, விசாரிப்பாங்க எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி. இன்னைக்கு பல குடும்பங்கள் எப்படின்னு கேட்டால் அடிக்கடி மனைவிக்கு ஒரு தலைவலி வரலாம், இல்லை வயிற்று சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனை வந்து அடிக்கடி வாரத்தில் ஒரு 2 தடவை வரலாம், இல்லை மாதத்தில் அடிக்கடி கூட வரலாம். இப்படி வரும்போது உனக்கு எப்போ பார்த்தாலும் இது வலி அது வலி இப்படின்னு சொல்லி சலிச்சுக்கும் போது இதெல்லாம் பார்த்தா இணக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயம். கணவன் செய்யக்கூடிய தவறுகள் இதெல்லாம் ஆறுதல் படுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, எப்போ உடம்பு சரியில்லாமல் போனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதலாக பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஆறுதலாக பேசுறது வந்து மார்க்கத்தில் வந்து வழிபாடு இது. அப்போ இந்த வழிபாடையெல்லாம் தூக்கி போடுறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து சஹாபாக்கள் அப்படி நடந்துக்கிட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நடைமுறை இப்படி தான் இருந்திருக்குது. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நடைமுறையை மேற்கொண்டாங்களோ அந்த நடைமுறையை மேற்கொள்வது தான் நம்ம வந்து நிம்மதியை வாழ்வதற்கான வழிவகுக்கும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கணக்கு கேட்கறது. ஒரு 50 ரூபா கொடுத்துருப்பாரு, இப்போ 50 ரூபா விஷயத்தை வந்து செலவு பண்ணியிருப்பாங்க, ஒரு 48 ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க, மீதி ஒரு 2 ரூபா இருக்கும், அதில் 1 ரூபா இருக்கும். எங்கே அந்த 2 ரூபா, எங்கே அந்த 1 ரூபா எங்கே, இப்படிங்கிற மாதிரி கணக்கு கேட்கறது. அப்போ இந்த மாதிரி கணக்கும் கஞ்சத்தனத்தை வந்து காட்டுறது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தவறான ஒரு விஷயம் இது. அப்போ கணவன் மத்தியிலும் மனைவிக்கு மத்தியில் வந்து இந்த புரிதல்கள் வந்து உடைக்கப்படுதில்லை. ரொம்ப பெரிய கஞ்சனாக இருக்கான் என் புருஷன் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் வந்து பதிவு செய்யப்படும். அப்போ பெருந்தன்மை மேற்கொள்றது, குடும்பத்தினர்களுக்கு செலவு செய்கிற விஷயத்தில் பெருந்தன்மை மேற்கொள்றது தான் மார்க்கத்தில் உள்ளது. ஏன்னா குடும்பத்துக்கு செலவு செய்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லும்போது கணக்கு பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன தேவையோ அதுதான் அவங்க செலவு பண்ண போகிறாங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் வந்து பல இடங்கள் நடக்கக்கூடிய விஷயம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுப்பாங்க மனைவி, நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்போம், அதுக்குள்ள சமையல் பார்த்தா கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துருப்பாங்க, நல்லா வலிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுறது, அவ்வளோதான், எந்த விதமான ஒரு பதிலும் இருக்காது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆகட்டும் பின்னாடி வந்தவங்களாகட்டும் நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா அந்த உணவை குறித்து அவங்களுக்கு சொல்றது, நல்ல விதமாக சாப்பாடு நல்லா இருக்கு, சந்தோஷம் அடையக்கூடிய விஷயம் இது. கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன சொல்றாங்க, உங்க அடிமை வந்து உங்களுக்கு உணவு சமைச்சு கொண்டு வந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கவலை உணவையாவது கொடுங்கிறாங்க. அதில் என்னென்ன சந்தோஷம் அடைவாங்க அவங்க. இந்த அடிமைக்கு வந்து கஷ்டப்பட்டு வந்து அந்த விறகை வந்து சேகரித்து அந்த நெருப்பில் நின்று சமைச்சு கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது நாமளே சாப்பிட்றத விட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும்போது சந்தோஷம் அடைவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மனைவி சமைச்சு வைக்கிறாங்களா, இது நல்லா இருக்கு, இது இப்படி இருக்குது, இந்த இடத்துல இப்படி நல்லா இருக்குது, மற்ற இடத்துல விட இது நல்லா இருக்குது இப்படின்னு சொல்லும்போது சந்தோஷம் அடைவாங்க. அப்போ இதையெல்லாம் கண்டுகொள்றதே இல்லை. ஏதோ வந்தோம் சாப்பிட்டோம் போனோம் அப்படின்னு. அதோ ஹோட்டலில் சாப்பிட்டா மட்டும் பார்க்கறது, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், தொலாவி தொலாவி சாப்பிட்றது, அப்போ அது தெரியுது. அதே மனைவி வந்து நல்ல விதமாக சமைக்கும் போது அதில் சரியாக சமைக்கலை அப்படிங்கும்போது அதையும் சுட்டி காட்டி இது இப்படி கொஞ்சம் சேர்த்திக்கோ, இது இப்படி கொஞ்சம் குறைச்சிக்கோ, இது இப்படி இருக்குது அப்படிங்கும்போது இது எல்லாம் இணக்கத்தை வந்து உண்டு பண்ணும். அதே நேரத்தில் சரியாக சமைக்கலையா உடனே வந்து பெரிய கோபம் வந்துடுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ஹதீஸ்கள் நிறைய ஹதீஸ்கள் வரும்போது உணவை ஒருபோதும் குறை சொல்ல மாட்டாங்க. பிடிச்சா சாப்பிடுவாங்க, பிடிக்கலாம் விட்டுருவாங்க. அப்போ நம்ம சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை கடைபிடிக்கணும். அப்போ மனைவிக்கு வரவே இல்லையா, அவ்வளோதான் கெப்பாசிட்டி, அவ்வளோதானா, அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கணுமே தவிர இந்த சமையலை வச்சு பிரச்சனையா, எல்லா விஷயம் கரெக்டாக இருக்குது, சமையல் வரல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். அப்போ இதையெல்லாம் அந்த சமையல் விஷயத்தில் வந்து நம்ம நல்ல விதமாக சமைக்கும் போது நல்லா இருக்குன்னு சொல்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பல இடங்களில் பார்த்தா இது வந்து நடைமுறையே கிடையாது. ஒரு நல்ல விஷயங்களை வந்து தூண்டுறது தானே இது. அப்போ அவங்களுக்கு ஆர்வம் வரும், குழந்தைகளுக்கு சமைச்சு போடுறதாகட்டும், என்னுடைய கணவன் வந்து விருப்பமாக இது சாப்பிடுவார், இது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு இப்படிங்கிற மாதிரி விஷயமெல்லாம் வந்து அவங்க உள்ளத்தில் வரும்போது இதெல்லாம் வந்து இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தவற விடுறோம். தவற விடுறதுனால தான் பல குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வேற யாரோ சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. சமையல் வேற ஒன்று அன்னி ஆன்னு இந்த மாதிரி பெண்கிட்ட வந்து சாப்பிடும்போது உங்கள் சமையல் டேஸ்ட்டாக இருக்குதுங்க அப்படிங்கும்போது அங்கே வந்து கனெக்ஷன் ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஏற்படும். எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும், இந்த ஒரு விஷயம் அவளுக்கு பிடிச்சி போயிருக்கும். எத்தனை வருஷம் என் புருஷன் சாப்பிட்டான், ஒரு நாள் கூட இந்த மாதிரி வந்து பாராட்டினதே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்தில் வருது. இதையெல்லாம் ஒரு முஸ்லீம் வந்து டோட்டலாக பார்க்கணும். தொழுகை இப்படின்னா தொழுகையோட வழிமுறை என்ன எல்லாம் பார்க்குறோம். நோன்புனா நோன்புடைய வழிமுறை என்ன பார்க்குறோம். ஹஜ்ஜினா ஹஜ்ஜுடைய வழிமுறை என்னன்னு பார்க்குறோம். இப்போ மனைவியிடம் நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறை என்ன இதையும் பார்க்கணும். இதுவும் வழிபாடு தான். அப்போ நம்மள்கிட்ட வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன, தூக்கி எறிய வேண்டிய விஷயம் என்ன, வர வேண்டிய நல்ல பண்பு என்ன, போக வேண்டிய கெட்ட பண்பு என்ன, இதெல்லாம் குர்ஆனுடைய ஹதீஸோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் கணவன் மனைவிக்கு மத்தியில் மிக நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் மூலமாக வரக்கூடிய சந்ததியும் தெளிவாக இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் கணவன் மனைவிக்கு மத்தியில் புரிதல் இல்லாமல் போது கணவனை பற்றி வந்து மனைவி வந்து குழந்தைகள்ட்ட சொல்லுவாள், உங்கள் அப்பங்காரன் இப்படி தான் இருப்பான், உங்கள் அப்பனுக்கு வேறு வேலையே இல்லை, இப்படி தான் இருப்பான்னு சொல்லும்போது குழந்தைகளும் அப்படி தான் வரும். பிற்காலத்தில் அப்படி தான் வரும். தன்னுடைய கணவனை குறை சொல்லக்கூடிய பெண்மணியை தான் வந்து வளருவாங்க. அப்போ இந்த சூழலெல்லாம் கவனித்து நம்ம வந்து வாழ்க்கை நடத்தணும்னா இந்த தலா குலாலாம் பெருமளவுக்கு குறைக்கப்படும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்து முஸ்லீம்களும் முன்னேறி வரணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.